ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை அன்போடு வாழ்த்துகிறோம், வரவேற்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து நடத்துவாராக. இன்றைக்கும் நாம் தியானிக்கிற தேவ வார்த்தை ரெண்டு கொரிந்தியருக்கு எழுதின நிருபம் நான்காவது அதிகாரம் எட்டாவது வசனம். நாங்கள் எப்பக்கத்திலும் நெருக்கப்பட்டும் ஒடுங்கி போகிறதில்லை, கலக்கமடைந்தும் மனமுறிவடைகிறது இல்லை. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். கர்த்தருடைய வார்த்தை இப்படியாய் சொல்லுகிறது, நாங்கள் எப்பக்கத்திலும் நெருக்கப்பட்டும் ஒடுங்கி போகிறதில்லை. அருமையான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு அநேகருக்குள்ள பிரச்சனையே பிசாசானவன் எல்லா நான்கு திசையிலும் நான்கு பக்கத்திலும் இருந்தும் நம்மை நெருக்கி ஒடுக்கி எப்படியாவது நம்மை ஒடுங்கி போய் கர்த்தரை துதிக்காதபடி, ஆராதிக்காதபடி, கர்த்தரை தேடாதபடி, கர்த்தருடைய பிள்ளைகளாகவே இல்லாதபடிக்கு கீழே விழுந்து விட வேண்டும், மனமாற்றம் அடையணும், பின்மாற்றத்துல போகணும், இயேசுவையே மறக்கணும் என்றெல்லாம் எத்தனித்து தான் கவனிங்க. நான்கு பக்கத்தில் இருந்தும் நமக்கு பலவிதமான பிரச்சனைகள், போராட்டங்கள் நம் மத்தியிலே நம்மிடத்திலே அவன் கொடுக்கிறான். பாருங்க, நாங்கள் எப்பக்கத்திலும் நெருக்கப்பட்டும் ஒடுங்கி போகிறது இல்லை. அது எப்படிங்க அது? நாலு நான்கு பக்கத்துல இருந்து நெருக்கினா அந்த ஒடுக்கம் வருமே. நம்மள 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 பிசாசானவன் நான்கு ப எப்படி இருந்தாலும் அதான பிராக்டிக்கல். நான்கு பக்கத்துல இருந்தும் ஒரு அப்போ ஒரு ஒரு அழுத்தம் கொடுத்தா அது என்ன பொருளா இருந்தாலும் நம்ம ஒடுங்கி தானே போகணும். நாங்க ஒடுங்கி போகிறது இல்லைன்னு சொல்லப்பட்டிருக்கிறது. எப்படி நம்ம ஒடுங்கி போகிறது இல்லை அப்படின்ற வார்த்தை சொல்லப்படுகிறது. பாருங்க, மேல உள்ள வசனத்தை வாசித்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும். இருளில் இருந்து வெளிச்சத்தை பிரகாசிக்க சொன்ன தேவன் இயேசு கிறிஸ்துவின் முகத்தில் உள்ள தமது மகிமையின் அறிவாகிய ஒளியை தோன்ற பண்ணும் பொருட்டாக எங்கள் இருதயங்களிலே பிரகாசித்தார். அல்லேலூயா. கவனிங்க, இந்த பிசாசு பாருங்க, அவன் இருளின் ராஜ்யத்திற்கு அதிகாரி, பொய்க்கு பிதாவானவன். கவனிங்க, பொய்க்கு பிதாவானவன். ஆனா நம்முடைய ஆண்டவர் பாருங்க, அவர் வாயை திறந்து ஒரு வார்த்தை தான் சொன்னார், வெளிச்சம் உண்டாக கடவது, இருள் அன்றைக்கே நீங்கி போனது, இந்த பூமி எங்கும் வானத்திலும் பூமியிலும் வெளிச்சம் உண்டானது. அல்லேலூயா. அப்ப நல்லா கவனிங்க, அந்த வெளிச்சம் இயேசு கிறிஸ்துவின் முகத்தில் உள்ள அந்த வெளிச்சத்தின் பிரகாசம் நம்முடைய இருதயத்தில இருக்கிற வரைக்கும் பிசாசு என்ன நெருக்கம் கொடுத்தாலும் அவன் உடைந்து கீழே விழுந்து போவானே தவிர நாம் ஒரு நாளும் நெருக்கப்பட மாட்டோம், ஒடுங்கி போக மாட்டோம். அல்லேலூயா. பாருங்க, நாங்கள் எப்பக்கத்திலும் நெருக்கப்பட்டும் ஒடுங்கி போகிறது இல்லை. பாருங்க, கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, கலக்கமடைந்தும் மனமுறிவடைகிறது இல்லை. இன்றைக்கு அநேகருக்குள்ள பிரச்சனையே இந்த நாகரிகம் ஒரு விதமான ஞானம் பெருகினதுனால எல்லாருக்குமே பாருங்க, அறிவில தன்னுடைய இருதயத்துல ஒரு விதமான ஸ்ட்ரெஸ், அநேக தற்கொலைகளே இதனாலதான் நடக்குது. பாருங்க, ஒரு விதமான மன உளைச்சல், மன முறிவு. எனக்கு எவ்வளவுதான் இந்த பூமியில இந்த உலகத்துல நான் வாழ விரும்பல, அநேகர் இப்படியான தற்கொலைகள் இன்றைக்கு நடந்து கொண்டு மன முறிவு, வேணாம் இந்த வாழ்க்கையே வேண்டாங்க அப்படின்னு சொல்றாங்கல்ல. பார்த்தீங்கன்னா அவங்களோட பேக்ரவுண்ட் ரொம்ப பெருசா இருக்கும், ரொம்ப நல்லா வசதி உள்ளவங்களா இருப்பாங்க, நல்லா படித்தவர்களா இருப்பாங்க, நல்ல வேலையில இருப்பாங்க, நல்லா நல்லா நம்ம பார்ப்பதற்கு ரொம்ப நல்லா இருக்கிறது போல தெரியும். ஆனா கவனிங்க, வேண்டாங்க இந்த வாழ்க்கையே வேணாம், தேவையில்லை, நான் இருக்கிறத விட செத்து போறேன், மன முறிவு. ஆனா நல்லா கவனிங்க தேவ பிள்ளைகளே, இந்த காலவேளை கர்த்தர் சொல்லுகிற காரியம், கலக்கமடைந்தும் மனமுறிவடைகிறது இல்லை. பிசாசு பாருங்க, நம்ம கலக்கத்துல இருக்கணும், ஒரு விதமான பயத்துல நம்மளை வச்சுக்கணும் அப்படின்னு பிசாசு நினைப்பான். ஆனா கர்த்தர் என்று காலையில சொல்லுகிற காரியம், நீங்கள் என்ன கலக்கம் வந்தாலும் பயப்படாதிருங்கள், இயேசு கிறிஸ்துவின் அவருடைய முகத்தில் உள்ள ஒளி உங்கள் இருதயத்துல இருக்கிறதுனால எந்த கலக்கமும் நம்ம சேதப்படுத்த முடியாது, ஒரு விதமான எந்த மனமுறிவையும் அடைய முடியாது. மாறாக அந்த மனதிலே ஒரு புதிய சமாதானம், சந்தோஷம். காரணம் இயேசு கிறிஸ்துவின் அந்த மகிமையின் ஒளியின் பிரகாசம் நம்முடைய இருதயத்துல இருக்கிறதுனால எந்த மனமுறிவும் நம்மை சேதப்படுத்த முடியாது, நம்ம தொடவே முடியாது. அல்லேலூயா. மனமுறிவு அடைகிறது இல்லை. நிச்சயமாக இந்த காலவேளை அநேகர் இப்படிப்பட்ட காரியத்துல சிக்கிக்கொண்டு என்ன செய்வது, அடுத்தது என்ன செய்யலாம், இந்த உலகத்துல இருக்கலாமா, வாழலாமா, மரித்து போலாம், இந்த காலவேளை நினைத்துக் கொண்டிருக்கிற அநேகர் இடத்துல கர்த்தர் பேசிக் கொண்டிருக்கிறார். இன்றைக்கு எல்லா மனமுறிவையும் மன உளைச்சல்களையும் எல்லா ஸ்ட்ரெஸ், எல்லா டிப்ரெஷன் சாவிகள் இயேசுவின் நாமத்தினாலே கர்த்தர் எடுத்து போடுவாரா. விசுவாசிங்க, இயேசு ஒருவரே உங்களுக்கு விடுதலை தர முடியும். இயேசு ஒருவரே உங்களுக்கு ஜீவனை பலனை தர முடியும். இன்றைக்கு ஒரு புதிய சமாதானத்தை கர்த்தர் உங்களுக்கு தருகிறார். நாம் ஜெபிப்போமா? கண்களை மூடுவோம். அன்பின் தகப்பனே, அருமையான பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். அநேகர் இன்றைக்கு ஒரு விதமான ஸ்ட்ரெஸ், ஒரு விதமான டிப்ரெஷன்ஸ், ஒரு மன முறிவோடு, ஒரு கலக்கத்தோடு இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கிறார். இன்றைக்கு எல்லா டிப்ரெஷன் சாவிகள், எல்லா சத்துரு கொண்டு வருகிற எல்லா டிப்ரெஷன்ஸ், எல்லா விதமான மன முறிவையும், எல்லா ஸ்ட்ரெஸ், எல்லா காரியங்களையும், எல்லா தற்கொலை எண்ணங்களையும் இயேசுவின் நாமத்தினாலே ஜெயமெடுக்கிறோம். இன்றைக்கு ரபா சக்கலபோ ரிஹாலமனா துடாக்கதபதா, எல்லா விதமான ஸ்ட்ரெஸ், எல்லா சத்ருவின் ஆவிகள் விலகி ஓடட்டும். கர்த்தர் இன்றைக்கு ஒரு புதிய அபிஷேகம், புதிய வல்லமை அவர்களுக்குள்ளே கிரியை செய்யட்டும். எல்லா சத்ருவின் தற்கொலை எண்ணங்கள் வெளியேறட்டும். கர்த்தர் இன்றைக்கு ஒரு விடுதலை தருவீராக. இயேசுவின் அந்த ஒளியாகிய உம்முடைய முகத்தின் ஒளி ஒவ்வொரு இருதயங்களிலும் இன்றைக்கு பிரகாசிப்பதற்காக நன்றி. கர்த்தர் இன்றைக்கு பலத்த கிரியைகளை பிள்ளைகள் மத்தியில் செய்து கொண்டிருக்கிற கிருபைகளுக்காக நன்றி. தொடர்ந்து ஆசீர்வதிங்க, தொடர்ந்து பலப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
அருமையான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு கர்த்தர் அநேகரை விடுதலை செய்திருக்கிறார். அநேகரை தற்கொலை எண்ணங்களிலிருந்து இன்றைக்கு வாழ்க்கையே முடித்துக் கொள்ளலாம் என்பவர்கள் இல்ல, இது முடிவல்ல. இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு நல்ல தொடக்கத்தை இன்று முதல் உங்களுக்கு வைத்திருக்கிறார். ஆமென். தொடர்ந்து கர்த்தருக்குள் நிலைத்திருங்கள். இயேசுவை சொந்த ரட்சகராய் ஏற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தருக்குள் பலப்படுங்கள். அவர் ஒருவரே ஜீவன், அவர் ஒருவரே வழி, அவரே சத்தியம். அந்த ஜீவனுக்குள் கடந்து செல்வோம். கர்த்தருக்குள் பலப்படுங்கள், கர்த்தருக்குள் நிலைத்திருங்கள். God bless you. Amen.